Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் இப்போ TNPSC Group 2 Group 4 new syllabus wise Tamil video தான் நம்ம வந்துட்டு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது நாள் கிளாஸு பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக போய்கிட்டு இருக்கு. அலகு 1ல் உள்ள பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக தான் பார்த்துட்டு இருக்கோம். 275 பிரித்தெழுதுக வந்துட்டு இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம் 4 கிளாஸஸில். ஸோ இன்றைக்கி அஞ்சாவது கிளாஸில் 276வது பிரித்தெழுதுகிலிருந்து ஒரு 75 இது நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் then உங்களுக்காக இந்த வீடியோவோட எண்டில் ஒரு கொஸ்டின் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கான ஆன்சரையும் மறக்காமல் கமெண்ட்டில் கொடுங்க. வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் அந்த லைக் பட்டன் வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக மொபைலில் வந்துடும். இப்போ நம்ம 276வது பிரித்தெழுத்துக்களிருந்து பார்க்கலாம். புகழெனின், புகழ் கூட்டல் எனின். மண் உயிர், மண் கூட்டல் உயிர். என்றிவை, என்று கூட்டல் இவை, என்றிவை. பெருங்கலம், பெருமை கூட்டல் களம், பெருங்கலம். வீட்டுத் தோட்டம், இந்த வீட்டு தோட்டம் அப்படிங்கிறத பிரித்து எழுதும்போது வீட்டு கூட்டல் தோட்டம்னு எழுதக்கூடாது, வீடு கூட்டல் தோட்டம், வீட்டு தோட்டம். சோற்றுப்பானை, சோறு கூட்டல் பானை, சோற்றுப்பானை. வயிற்றுப்பசி, வயிறு கூட்டல் பசி, வயிற்றுப்பசி. வரவு கூட்டல் அறிந்தான், வரவறிந்தான். நிலத்தலைவர், நிலம் கூட்டல் தலைவர், நிலத்தலைவர். மூதூர், முதுமை கூட்டல் ஊர், மூதூர். நெட்டிலை, நெடுமை கூட்டல் இலை, நெட்டிலை. பசுந்தளிர், பசுமை கூட்டல் தளிர், பசுந்தளிர். அரும்பொருள், அருமை கூட்டல் பொருள், அரும்பொருள். அரும்பொருள் அப்படின்னா அருமை கூட்டல் பொருள், அரும்பொருள். மனை என, மனை கூட்டல் என, மனை என. பயமில்லை, பயம் கூட்டல் இல்லை, பயமில்லை. உலகனைத்தும், உலகு கூட்டல் அனைத்தும், உலகனைத்தும். திருவடி, திரு கூட்டல் அடி, திருவடி. கற்பொடி, கல் கூட்டல் பொடி, கற்பொடி. அடுத்ததா சிற்றூர், சிறுமை கூட்டல் ஊர், சிறுமை கூட்டல் ஊர், சிற்றூர். கற்பிளந்து, கல் கூட்டல் பிளந்து, கற்பிளந்து. அடுத்து புவியாட்சி, புவி கூட்டல் ஆட்சி, புவியாட்சி. புறந்தருதல், புறம் கூட்டல் தருதல், புறந்தருதல். மண்ணுடை, மண் கூட்டல் உடை, மண்ணுடை. தமிழ்நாட்டுக்காரி, தமிழ்நாடு கூட்டல் காரி, தமிழ்நாட்டுக்காரி. ஓகேவா, பார்த்துக்கோங்க, இட்டு வந்துட்டு வரணும். அதே மாதிரி தான் வீட்டுக்காரன், வீடு கூட்டல் காரன், வீட்டுக்காரன். உறவு கூட்டல் காரர், உறவுக்காரர். தோட்டம் கூட்டல் காரர், தோட்டக்காரர். அடுத்ததா பணியாள், பனி கூட்டல் ஆள், பணியாள். குற்றவாளி, நல்லா பார்த்துக்கோங்க, குற்றம் கூட்டல் ஆளி அப்படின்னு சொல்லி இதை பிரிக்கணும். குற்றம் கூட்டல் ஆளி, குற்றவாளி. அடுத்ததா ஆணையாளர், ஆணை கூட்டல் ஆளர், ஆணையாளர். ஓகேவா, ஆணை கூட்டல் ஆளர், ஆணையாளர். இந்த குற்றவாளி நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்ததா பயிலகம், பயில் கூட்டல் அகம் பயிலகம். கருங்கடல், கருமை கூட்டல் கடல் கருங்கடல். தடந்தேர், தடம் கூட்டல் தேர், தடம் கூட்டல் தேர் தடந்தேர். காலத்தச்சன், காலம் கூட்டல் தச்சன் காலத்தச்சன். பேரழகு, பேரழகு அப்படிங்கிறது பெருமை கூட்டல் அழகு பேரழகு. உழுதுழுது, உழுது கூட்டல் உழுது உழுதுழுது. அடுத்ததா செங்கால் நாரை, செங்கால் நாரை, செம்மை கூட்டல் கால். செங்கால் அப்படிங்கிறத மொதல் பிரிச்சுக்கோங்க. செம்மை கூட்டல் கால் கூட்டல் நாரை செங்கால் நாரை. அடுத்ததா பழம்பால், பழம்பால் அப்படிங்கிறது பழைமை கூட்டல் பால். ஓகேவா? பழமை அப்படின்னு போடும், பழைமை கூட்டல் பால் அப்படிங்கிறது தான் சரி. செம்பருதி, செம்மை கூட்டல் பருதி, செம்மை கூட்டல் பருதி செம்பருதி. வானமெல்லாம், வானம் கூட்டல் எல்லாம் வானமெல்லாம். உன்னை அல்லால், உன்னை கூட்டல் அல்லால் உன்னை அல்லால். செந்தமிழே, செம்மை கூட்டல் தமிழே செந்தமிழே. ஆங்கவற்றுள், ஆங்கு கூட்டல் அவற்றுள் ஆங்கவற்றுள். தனியாளி, தனி கூட்டல் ஆளி தனியாளி. வெங்கதிர், வெம்மை கூட்டல் கதிர் வெங்கதிர். கடற்கரை, கடல் கூட்டல் கரை கடற்கரை. அடுத்ததா பஹ்ருளி, பஹ்ருளி அப்படின்னா பல் கூட்டல் துளி பஹ்ருளி. பன்முகம், பல் கூட்டல் முகம் பன்முகம். சொற்றுணை, சொல் கூட்டல் துணை சொற்றுணை. அடுத்ததா நான் மீன், நாள் கூட்டல் மீன் நான் மீன். மூணு சுழினா வந்துட்டு வருது நாள் கூட்டல் மீன் அப்படிங்கிறது. அடுத்து மக்கட்பேறு, மக்கள் கூட்டல் பேரு மக்கட்பேறு. இனநிறை, இனம் கூட்டல் நிறை இனநிறை. புதுப்பெயல், புதுமை, புதுமை கூட்டல் பெயல் புதுப்பெயல். அருங்கானம், அருமை கூட்டல் காணம் அருங்கானம். எத்திசை, ஏ கூட்டல் திசை எத்திசை. ஒருமையுடன், ஒருமை கூட்டல் உடன் ஒருமையுடன். உள்ளொன்று, உள் கூட்டல் ஒன்று உள்ளொன்று. அடுத்ததா பூம்பாவாய், பூ கூட்டல் பாவாய் பூம்பாவாய். தலைக்கோல், தலை கூட்டல் கோல் தலைக்கோல். காப்பியம், காப்பு கூட்டல் ஈயம். ஓகேவா? காப்பியத்தை எப்படி பிரிக்கிறாங்கன்னா காப்பு கூட்டல் ஈயம் காப்பியம். முன்னுடை, முன் கூட்டல் உடை முன்னுடை. ஏழை என, ஏழை கூட்டல் என ஏழை என. நன்மொழி, நன்மொழி அப்படிங்கிறத நன்மை கூட்டல் மொழி அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். உரனுடை, உரன் கூட்டல் உடை உரனுடை. அறம், இதை நல்லா பார்த்துக்கோங்க. அறம் அப்படிங்கிறது அரு கூட்டல் அம் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கிறோம். அரு கூட்டல் அம் அறம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம். அடுத்ததா அந்தாதி, அந்தாதி அப்படிங்கிறத அந்தம் கூட்டல் ஆதி அப்படின்னு சொல்லி பிரிக்கிறோம் அந்தாதி. அடுத்ததா மரத்துக்கு, மரத்துக்கு அப்படிங்கிறது நமக்கு அந்த புணர்ச்சி விதிப்படி மரம் கூட்டல் அத்து கூட்டல் கூ அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நம்ம வந்து மரம் கூட்டல் கூ மரத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்ததா ஆரை, ஆறு கூட்டல் ஐ ஆரை. ஆடமை அப்படிங்கிறது ஆடு கூட்டல் அமை, ஆடு கூட்டல் அமை, ஆடமை. அடுத்ததா புற்று. புற்று அப்படின்னா புல் கூட்டல் தூ, புற்று அப்படிங்கிறது. ஓகேவா? இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. புற்று அப்படிங்கிறது புல் கூட்டல் தூ, புற்று. கூழாங்கல், கூழ் கூட்டல் ஆம் கூட்டல் கல், கூழ் கூட்டல் ஆம் கூட்டல் கல், கூழாங்கல். அணுகுமுறை, அணுகும் கூட்டல் முறை, அணுகுமுறை. எவ்வுயிரும், ஏ கூட்டல் உயிர் கூட்டல் உம், எவ்வுயிரும். ஓகேவா? அடுத்து ஐங்குறு நூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு, ஐங்குறு நூறு, ஐந்து கூட்டல் குறுமை கூட்டல் நூறு. அடுத்து லாஸ்ட் ஒன் குற்றியலுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், குற்றியலுகரம். இதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, கேட்ட கொஸ்டின்ஸ். குற்றியலுகரம், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம், குற்றியலுகரம். ஸோ இன்னைக்கு கொஸ்டின்ல நம்ம வந்துட்டு 350 வரைய நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதாவது 75 பிரித்தெழுதுக பார்த்துருக்கோம். நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக கேட்ட கொஸ்டின் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எம் தமிழ்னா என் தமிழ்னா அப்படிங்கிறது தான். அதுக்கு வந்து எம் கூட்டல் தமிழ் கூட்டல் நா அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து எழுதணும், அதான் கரெக்டு. இன்னைக்கு இந்த வீடியோவில் உள்ள கொஸ்டின் வந்துட்டு கண்டெடுக்கப்பட்டுள்ளன, இதோட பிரித்து எழுதுக என்ன அப்படிங்கிறத மறக்காம வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இதுக்கான ஆன்சரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.